விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினாலாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை செய்ய போறார். சதுர்த்தசி திதி மாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பௌர்ணமி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக ஆஞ்சநேயர், ஹனுமன் சுவாமி. நீங்க ஹனுமன் சுவாமி சன்னதியில துளசி தீர்த்தம் சாப்பிட்றதும், மலர்கள், பழங்கள், உலர் திராட்சை, கல்கண்டு, துளசி இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்யறதும், ஹனுமன் சுவாமி சஞ்சீவி பருவத்தை தூக்கிட்டு இருக்க காட்சியை போன்ல டிபியா பார்க்கறதும், ஹனுமன் சலீசாங்கிற துளசிதாசரோட ராமாயணம் கற்கிறதும், சுந்தரகாண்டம்ங்கிற கதை காதுகளால் கற்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அப்படி இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் கூட ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்ங்கிறத மூணு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறமேல் இரண்டு நாளை அடியெடுத்து வைத்தால் காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பு அந்த ராமஜெயம்ங்கிற மந்திரத்துக்கு உண்டு. இப்படி சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா, இதை சொல்றதுக்கு தான் நீ வந்தியாப்பா அப்படின்னு கூட கேட்கலாம். பட்ஜெட்டிங், மேன் ஹவர்ஸ், காஸ்டிங், இந்த நெகோசியேஷன். தக்காளிக்காரங்க கிட்ட ரெண்டு ரூபா பேரம் பேசலன்னா நமக்கு முடி தூக்கமே வராது. அதே மாதிரி இது என்ன விலை, இது எதுக்கு விற்கிறீங்க, இது எவ்வளவு, தனித்தனியா சொல்லுங்க, இந்த கிலோ எத்தனை, இதுல ரெண்டு பழம் தான் இருக்கு, இதுல நாலு தான் இருக்கு, இதை மாத்தி கொடுங்க அப்படின்னு பேரம் பேச வேண்டிய தருணங்கள். பொருளை காசை அளந்து பார்க்க வேண்டிய தருணங்கள். அக்கௌண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு, கையிருப்பு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு வர வேண்டியது இருக்கு, இந்த பேயபிள் ரிசீவபிள் அப்படிங்கிறத டேலி பண்ண வேண்டிய தருணங்கள்.
மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட், பொன்பொருள் சேர்க்கை, பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கிறது, டிராவல் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் வரும். இந்த கட்ட வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டி, இந்த பழைய வண்டி இதெல்லாம் இருக்காது. நல்ல ஃப்ரெஷ்ஷான புது வாகனம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த ஓலா, உபேரு, நம்ம ஆட்டோ புக் பண்ணா கூட அடடா என்னப்பா வண்டியெல்லாம் மாத்திட்ட பிறகு நல்லா சுத்தமா தொடச்சி பளபளன்னு இருக்குதே, புது வண்டி புது இது அப்படின்னு வண்டி ஓட்டுறவங்களும் பாருங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா புதுசா அப்படி ஸ்மார்ட்டா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா பாருங்களேன். கொஞ்சம் சீக்கிரம் போங்க, கொஞ்சம் சீக்கிரமா சீக்கிரமா பிடிச்சிடலாம்ல, ட்ரெயினை பிடிச்சிடலாம்ல, பஸ்ஸை பிடிச்சிடலாம்ல, கண்டிப்பா பிடிச்சிடலாம், போற இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். ஆனா பாருங்க, நம்ம கூட இருக்கிறது, நமக்கு வர வேண்டியது, நமக்கு வந்து சேர வேண்டியதெல்லாம் கொஞ்சம் இழுவையாவே இருக்கும். ஆஹா இது வேற இன்னும் முடியாம இருக்கே அப்படின்னு இழுத்துக்கோ, பிடிச்சிக்கோ, முட்டிக்கோ, மோதிக்கோ, முனகிக்கோ, புலம்பிக்கோ, மனசுக்குள்ளேயே திட்டிக்கோ அப்படின்னு வெளியில சிரிச்சு பேசணும், உள்ளுக்குள்ள நல்லா நாலு திட்டு திட்டணும் போல இருக்கு அப்படின்னு கோபமா திட்ட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக. நம்ம அன்புக்குரிய உறவை கூட இன்னைக்கு கோவிச்சுக்கிட்டு தான் திட்டணும் அப்படிங்கிறத ஒரு நிலைமையா பார்க்கலாம். முதுகுக்கு பின்னாடி தான் சந்திரன் நிற்கிறாரு, கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், உங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு. இந்த பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி வர வரைக்குமே நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் அதிகம் கொண்ட மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். காரியங்கள் கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் அவதி அவஸ்தை, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது, வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம தடுமாறுறது, நின்றுட்டு இருக்கிற வண்டியை தேடுறது, எங்க இருக்கீங்க அடையாளம் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு அடையாளத்தை கேட்டு அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆதாயம் தாயம் ஒண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி லாபம், நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம், ஒரு சுப செய்தி, ஒரு ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கன்ஃபார்ம் ஆகும். அந்த ஜன்னலோர சீட்டு, அந்த ஜிலு ஜிலுன்னு ஏசி ஃபுல்லா இருக்கிறது உங்களுக்கு தான் இருக்கும். இப்பெல்லாம் பாருங்க சென்ட்ரலைஸ்டு ஏசி வந்துச்சான் sir, upstairs sir, sir downstairs sir, lift மேலே போகுது சார், கீழே வருது சார். ரயில்வே ஸ்டேஷன்லாம் கூட பாருங்க பேட்டரி வண்டி அப்படியே இருந்து கோச்சிக்கிட்டே கொண்டு போய் விடுதான். நீங்க எங்கேயும் ஏற வேணாம், இறங்க வேணாம், குனிய வேணாம், நிமிர வேணாம், கஷ்டப்பட வேணாம், உக்காந்த இடத்துல இருந்தே மேங்கோ சாப்பிட வேண்டிய தருணங்கள் கடகராசிரியர்களுக்காக உண்டு. சார் மேங்கோ சீசனே இல்லை, ஆனா கார்காய் வருது சார், பட் ஆனால் நம்பி வாங்கலாமாங்கிறது தெரியல. மேங்கோ ஜூஸ் அது இன்னைக்கு இருக்குன்னா பாத்துக்கங்களேன், ஒரு டம்ளர் இனிப்பு சாறு, பழச்சாறாவது கொஞ்சம் சாப்பிடலாமே, ஒரு கரும்பு சாறு, ஒரு இளநீர், கொஞ்சம் இந்த ஐஸ் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி போடாம பாத்துக்கோங்க. நான் எதுவும் உங்களுக்கு ஐஸ் வைக்கிறேன்னு நீங்க நினைக்க வேணாம். ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருளை தவிர்த்துக்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். கொஞ்சம் ஜிலு ஜில்லுனே இருக்கும். கொஞ்சம் நேரம் அந்த சில்னஸ்லாம் போனதுக்கு அப்புறம், அந்த நீர்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் அதை சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தலையில நீர் கொத்துக்கும் கடகராசி நேயர்களே.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்ல வந்து பழிக்கு பழி புலிக்கு புலின்னா மாட்டிக்க போறது நீங்க தான். சண்டை நடக்கிற இடத்துல நிக்காதீங்க, பிரச்சனை நடக்கிற இடத்துல பேசாதீங்க, ஒதுங்கி வந்து நின்னுக்கங்க. ஐயா நாக்கு தெல்லேதே நீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த அதான் இதான்னு தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க மாட்டிக்கிட்டீங்க. எப்பவுமே தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பிரயாணங்கள் கொஞ்சம் சமமா இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. இந்த கோவிலுக்கு போனா சார் என்ன சார் இந்த நெருக்கு நெருக்குறாங்க, அது பெருமாள் கோவில்ல என்ன கூட்டம் இருக்குது சனிக்கிழமை அன்னைக்கு, நசுக்கிடுவாங்க போல இருக்கு, நம்மளை பிரிக்கிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள். கூட்ட நெரிசல், மூச்சு முட்டுதே அப்படின்னு வேர்த்து போச்சு சார், கசக்கிட்டாங்க, ட்ரெஸ்ஸை கசங்கி போச்சு, சட்டை கச காலை வேற மிதிச்சுட்டாங்கன்னா பாத்துங்களேன், காலில் இடித்து கொள்ள வேண்டிய தருணங்கள், மிதிப்பட்டு கொள்ள வேண்டிய தருணங்கள். சிம்மராசி நேயர்களா நான் யார் வம்பு தும்புக்கும் போறதில்லை, யாருக்கிட்டையும் கலாட்டாக்கும் போறதில்லை, எந்த பிரச்சனையும் வச்சுக்கிறது இல்லை, நம்ம யாரு குறியும் கெடுத்தது கிடையாது. ஆனா பாருங்க, என் வண்டியில ஏறுறதுக்குன்னே, என் வண்டியை குடசாக்கிறதுக்குன்னே நிறைய பேர் நேரா முற்றத்துக்கே வராங்க, மோதிரத்துக்கே வராங்க, உரசுறதுக்கே வராங்க அப்படின்னு உரசறதுக்கு வராங்க அப்படிங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்கா இருக்கும். கோபப்பட்டுறாதீங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சோண்டு இந்த மானம் மரியாதை அதெல்லாம் இந்த காப்பாத்திக்கிட்டா போதும் சார் அப்படின்னு வரவு செலவுக்காக கொஞ்சம் சமாளிச்சு பேசுறது, மிச்சம் மீதி சொச்சம், இந்த சொச்சம் எங்க சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டுட்டேன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் தீர்ந்து தான் போகும். எப்படி சமாளிக்கலாம், ரீபர்ச்சேஸ் பண்ணலாமா, மளிகை கடையில பேசிடலாமா, கடையில நோட்டு போட்டு வாங்கிடலாமா, நோட்டில் என்ட்ரி போட்டுடலாமா, கடைக்காரர் எதுவும் தப்பா நினைச்சு போறோம் அப்படின்னு இந்த தப்பா நினைச்சுப்பாங்களா, விட்ட குறை தொட்ட குறை, இங்கே தொடலாமா அங்கே தொடலாமா, ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டையும் ஒன்னா சேர்த்து வரவு செலவு பண்ணிடலாமா, சேர்ந்தே போயிடலாமா, கொஞ்சம் மிச்சமாகுமே, வரவு செலவை கொஞ்சம் மிச்சம் பிடிச்சிக்கலாமே அப்படின்னு சின்ன சின்னதா யோசிக்க வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன பொருட்கள் வாங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதும் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சில்லறை வியாபாரம் தான், விண்டோ ஷாப்பிங் தான், ஏதோ கொஞ்சம் பண்ணிப்போமே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வேலை தலைக்கு மேல, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளை சார் பின்னி எடுத்துட்டாங்க சார், அலைச்சல் தாங்க முடியல சார், இந்த வண்டியில போனா மாடு குறுக்கால வருது, ஆடு குறுக்கால வருது, நாய் குறுக்கால வருது, இந்த முப்பது அடி சந்துல முப்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல கூட போக முடியல, ஹெல்மெட்டை போட்டு போக சொல்றாங்க, மண்டைக்குள்ள எதையோ கவுத்த மாதிரியே இருக்குங்கிற நினப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். என்ன பண்றது, சட்டம் எப்படி இருக்கோ ஆஹ் அவ்வழியே தங்களுக்கு தெரியாத சட்டம் ஏது மன்னா, தங்களுக்கு தெரிந்த சட்டம் எதுவோ அதில் சிறந்த சட்டம் எதுவோ அதை நீங்களே கூறுங்கள் அப்படின்னு சரி சட்டத்தை மதிப்போம் அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. சார் கார்டை மறந்துட்டேன், டெபிட் கார்டை மறந்துட்டேன், ரேஷன் கார்டை மறந்துட்டேன், இந்த ஸ்மார்ட் கார்டை மறந்துட்டேன், இந்த ஆதார் கார்டை மறந்துட்டேன், அந்த ஃபோட்டோ காப்பி, ஜெராக்ஸ் காப்பி இதெல்லாம் தேடி அலைய வேண்டிய தருணங்கள். காஃபின்னொன்னு நீங்க குடிக்கிற காப்பின்னு நினச்சிக்காதீங்க, எப்போ பார்த்தாலும் காஃபி குடிக்கிற நினைப்புலேயே இருங்க துலாம் ராசி நேயர்களே. காப்பி அப்படிங்கிறது அடையாள அட்டையை காப்பி எடுக்க வேண்டிய தருணங்கள். காப்பி கடைங்கிறது ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி கடையை தேடி அலைய வேண்டிய தருணங்கள். பேப்பரை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், காத்திருக்க வேண்டிய நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக. அதாங்க waiting list, waiting list, phone waiting, call waiting, அட ஆளே வெயிட்டிங்னா பாருங்களேன்.
அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் நானும் வெயிட்டிங் சார். ஆமா, உங்களுக்கும் டிக்கெட் வெயிட்டிங் தான். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. ஆனால் லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கும், ஆனால் கீழே விழ மாட்டீங்க. Falling down doesn't mean failure. நீங்களே கொஞ்சம் சுதாரிச்சுப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி இந்த ரிஸ்க் எடுத்து ரஸ்க் சாப்பிட்றேங்கிறது வேண்டாம். முன்கூட்டி திட்டமிடுங்க. நிறைய கலந்தாய்வு கலந்து கலந்தாய்வுகள்ல பேசுங்க. அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம், நல்ல கிளாரிட்டி, நல்ல திங்கிங் அப்படிங்கிறதெல்லாம் வருவதற்கான தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, ஆஹ் கிளைண்டோட கன்ஃபர்மேஷன், மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும், இந்த விசேஷத்துக்கு கிளம்பணும், இந்த கோவிலுக்கு கிளம்பணும், இந்த வைபவத்துக்கு கிளம்பணும், முக்கியமா இன்னைக்கு இந்த அன்னதானத்துக்கு கிளம்பணும் அப்படின்னு சனிக்கிழமைனாலே இந்த தான தர்மம்லாம் வந்துருது சார், கொஞ்சம் கொடுத்துக்க வேண்டியதா இருக்கு. சனி பகவானுக்கு நாங்க வேற என்ன பிரீதி சொல் செய்யறது, என்ன சொல்றது, என்ன செய்யறது அப்படின்னு ஒரு குழப்பம் கொண்ட தனுசு ராசி நேயர்களுக்கு என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, மூடு ஸ்விங் மூடு ஸ்விங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை இருக்கும். ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் விலகி இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி யாராவது வரேம்பாங்க, தரேம்பாங்க, பார்க்குறேம்பாங்க, இன்னைக்கு வரமாட்டாங்க, தரமாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. லாஸ்ட் மினிட் கேன்சலேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். யாராவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தா கூட உடனே கயிறு மாதிரி கிளம்பி போகாதீங்க. ஃபோன் எடுத்து ஒண்ணுக்கு ரெண்டு வார்த்தை இருக்கட்டுமா வரட்டுமா வேணாமா அப்படின்னு கிளம்பிடுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா போறது நல்லது. சந்திரனே மறைஞ்சு நிற்கிறார். உங்க அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் மறைந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான், கேன்சல் ஆகணுங்கிறது தான் ஒரு பலனா நம்ம பார்க்கணும். சோம்பேறித்தனத்தை தவிர்த்துடுறது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த அலாரம் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தான் போச்சு, ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தான் தூங்கினேன். இந்த கண்ணை முன்னே முழிச்சு பார்த்தேன் பாருங்க, காணோம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஃபோனை காணோம், சார்ஜர் ஒயரை காணோம், ரிமோட்டை காணோம், இந்த டிவி ரிமோட்டை காணோம். அச்சோ கொஞ்ச நேரம் நியூஸ் பார்க்கலான்னா முடியல, இந்த இதை ஏதாவது கேட்கலான்னா முடியல, இந்த பேப்பரை இங்கே தானே வச்சேன், ஆமா இங்கே தான் வச்சேன், சோப்பை இங்கே தானே வச்சேன், ஆமா வச்சேன், காணோம். இப்படி காணோம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பல பேர் மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையவே காணாம போட்டுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பலன் சொல்றது? கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம், நம்ம இன்னும் என்ன செய்ய போறோம், எத்தனை காலம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து பார்க்க வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் இன்னும் இவ்வளோ சிரமமா இருக்கு, இவ்வளோ கூட்டமா இருக்கு, இதுல எப்படி இதெல்லாம் முறைப்படுத்த வேண்டாமா, ஒழுங்குபடுத்த வேண்டாமா? ஆனா நம்ம டிசிப்ளினா போற ஆள் தான், ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் டிசிப்ளினா வரணும்ல, வரமாட்டாங்க. அதுதான் வாழ்க்கை. இப்படி நாம டிசிப்ளினோட இருந்தோம், அடுத்தவங்க டிசிப்ளினோட எதிர்பார்க்கலாம். இந்த எதிர்பார்ப்பு நல்ல எதிர்பார்ப்பு, ஆனா அடுத்தவங்களுக்கு அது தோணாது.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். ஆமா சார், ஆமா சார், ரொம்ப பாடுபட்டுட்டேன், ரொம்ப எஃபர்ட் போட்டேன், கை கால்லாம் அசந்து போச்சு, ரெஸ்ட் விடலான்னு பார்த்தா அப்பதான் ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு மொக்கையை போட்டுட்டாரு, பிளேடை போட்டுட்டாரு, ரத்தம் தான் வரலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். ரத்த களரி அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கும்பராசி நேர்களுக்காக உண்டு. கும்பராசி நேர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட இம்சையெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு இம்சை அரசன் இம்சை அரசியை சந்திக்க வேண்டிய தருணம், கொஞ்சம் பொறுத்து போக வேண்டிய நிலை அப்படிங்கிறது கும்பராசி நேர்களுக்காக உண்டு. உங்களுடைய கௌரவத்துக்கோ உங்களோட மதிப்புக்கோ மரியாதைக்கோ பங்கம் ஏற்படாது. அதே மாதிரி பணத்தட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் தான் இருக்கு. பத்த மாட்டேங்குது, கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி வரவு செலவு செய்ய வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை எந்த ராஜா எந்த பட்டணம் போனா என்ன, நான் என் வேலையை கரெக்டாக செய்வேன் அப்படின்னு. உங்க வேலையில கரெக்டா நீங்க டியூட்டில கரெக்டா இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் பர்ஃபெக்டான விஷயம். எப்பவுமே ஒரு பெரிய மனிதத்துவமும் ஒரு பெரிய மனித குணமும் கொண்ட நீங்க இன்னைக்கும் பெரிய மனித குணம் அந்த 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 ஒரு மதிப்பு மரியாதையோடவே இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது. ஆனா அடுத்தவங்களுக்கும் இதே பெருந்தன்மை இருக்குமானா நிச்சயம் இருக்காது. இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், இந்த இந்த சாட்சி சொல்றேன், இந்த பஞ்சாயத்தை கூட்டுறேன், இந்த விமர்சனம் பண்றேன், மூஞ்சிக்கு நேராவே டக்குன்னு அடிச்ச மாதிரி பேசுவாங்க. அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரியே பேசுவாங்க. நீங்கள் கூறும் அதே பதிலை சிரித்து கொண்டே கொஞ்சம் கூறி பாருங்களேன் மன்னா அப்படின்னு கொஞ்சம் புன் மனதுடன் யாரையாவது ஒருத்தரை பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டிய தருணம்ங்கிறது. அதை விட்டுருங்க, இதை பார்த்துக்கலாம், அட்வைஸ் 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 சொல்றதா உங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆச்சு இல்லை. அடுத்தவர்களுக்கு ஆறுதல் சொல்றதும் அட்வைஸ் சொல்றதும் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா இருக்கும். யார் கண்ணிலையாவது கண்ணீரை பார்த்துட்டா, யாருடைய முகமாவது வாடி இருக்கிறத பார்த்துட்டா கவலைப்படாதீங்கன்னு சொல்ற வார்த்தை இன்னைக்கு உங்க வாயிலிருந்து வரும். அடுத்தவர்களுக்காக ஆறுதல் கூற வேண்டிய அமைப்பு, அவங்கள நல்வழிப்படுத்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. ஊர் காசு, ஊருக்கு போறவங்க ஓரளவுக்கு இந்த மாசம் இஎம்ஐ எல்லாம் தாட்டியாச்சு சார், அடுத்தது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையுடன் நாளை நகர்த்துவதற்கான தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.